அரச குலத்தில் பிறந்து தந்தையின் கட்டளைக்கு இணங்கி வனவாசம் மேற்கொண்டு சொல்லொணா இன்னல்களை அனுபவித்தார். பின்னர் அரக்கன் இனத்தைச் சேர்ந்த இலங்கை அரசன் ராவணனிடமிருந்து துணைவியை மீட்டு இந்த உலகை நல்வழிப்படுத்துவதற்காக அவதரித்த லட்சிய புருஷனாக ஸ்ரீராமபிரான் திகழ்கிறார். வால்மீகி முனிவரால் வடமொழியில் இயற்றப்பட்ட ராமாயண இதிகாசத்தை கம்பர் பெருமான் தமிழில் நமக்கு வழங்கியுள்ளது. தமிழ் இலக்கியத்திற்கு காலத்தால் அழியாத பொக்கிஷமாக அமைந்துள்ளது. இதன் காரணமாக இந்த காப்பியம் கம்பராமாயணம் என்று போற்றப்படுகிறது. இதில் நாம் அனைவரும் பெருமைப்படக்கூடிய அம்சம் என்னவென்றால், புகழ்பெற்ற இந்த காவியம் இந்து சமயம் மட்டுமின்றி பௌத்தம், சமணம் போன்ற வெவ்வேறு சமயங்களிலும் வெவ்வேறு வடிவங்களாக காணப்படுகிறது. இந்த காவியம் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற நமது தேசத்தின் பண்பாட்டிற்கு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. நாட்டின் வட பகுதியையும் தென் பகுதியையும் இணைத்த பெருமைக்குரியவர் ஸ்ரீராமபிரான் ஆவார். அயோத்தியில் தனது பயணத்தை தொடங்கி பிரயாகை மற்றும் தண்டகாரண்யம் வழியாக ராமேஸ்வரத்தை அடைந்து இலங்கை வரை சென்று வாழ்வியல் ஒழுக்க நெறிமுறைகளை உலகிற்கு உணர்த்திய மகத்தான படைப்பே ராமாயணமாகும். இந்தியாவில் எழுதப்பட்ட ராமாயண காவியம் இலங்கை, நேபாளம், தாய்லாந்து, கம்போடியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் எல்லைகளை கடந்து மக்களால் இன்றும் போற்றப்பட்டு வரும் மாபெரும் இதிகாசமாக உள்ளது. நமது பாரதத்தின் வசுதைவ குடும்பகம் எனப்படும் உலகம் ஒரு குடும்பம் என்ற உயர்ந்த சிந்தனையை இந்த காவியம் பிரதிபலிக்கிறது. நமது மத்திய கலாச்சார அமைச்சகம் கம்பராமாயணத்தை பாராயணம் செய்யும் விழாவை ஆண்டுதோறும் நடத்த திட்டமிட்டுள்ளது. கடந்த மார்ச் பதினெட்டாம் தேதி புனித கஷேத்திரமான திருச்சி ஸ்ரீரங்கத்தில் மாண்புமிகு மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கள் இந்த கம்பராமாயண பாராயண நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மார்ச் முப்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஆறாம் தேதி வரை கம்பர் பிறந்த ஊரான மயிலாடுதுறை மாவட்டம் கம்பர்மேடு பகுதியில் கம்பராமாயண பாராயண விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்த விழா வாய்மொழி மரபை மீட்டெடுத்து இளைய தலைமுறையினருக்கு ராமாயண காவியத்தின் விழுமியங்களை போதிப்பதையும் அனைத்து மக்களிடமும் இந்த காவியத்தை கொண்டு சேர்ப்பதையும் தமிழ் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
இனி ஒவ்வொரு ஆண்டும் கம்பராமாயண பாராயண விழா நமது தமிழ் பாரம்பரியத்தின் முக்கிய அடையாளமாக கொண்டாடப்படும். மேலும் கம்பர் பெருமானின் வாழ்க்கை வரலாறு, அவரது படைப்புகளுடன் கம்ப ராமாயணத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட அருங்காட்சியகம் ஒன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கம்பர்மேடு பகுதியில் நிறுவப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நல்வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
महात्मा गांधी कहते थे कि राम राज्य का विचार ही सच्चे लोकतंत्र का विचार है।
மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டது போல், மகாத்மா காந்தி அவர்கள் ராமராஜ்யத்தின் சிந்தனையை உண்மையான ஜனநாயகத்தின் சிந்தனை என்று மேற்கோள் காட்டியது. ராமாயணம் காலத்தை கடந்து மனிதகுல மேன்மைக்கு இன்றியமையாத காவியமாக திகழ்கிறது என்பதை அழுத்தமாக எடுத்துரைக்கிறது.